வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோகள் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு சும்மா ஒரு செய்தி. ஏன்னா எப்போதும் மீசையோடு இருப்பார், இன்னைக்கு வந்து மீசை இல்லாமல் இருக்கார் அப்படின்னு பார்க்குறீங்களா? அது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி காய்ச்ச எனக்கு காய்ச்சல் அடிச்சிருச்சு. காய்ச்சல்னா உங்களோட காய்ச்சல் எங்களோட காய்ச்சல் இல்லை, அந்த அளவுக்கு பெரிய காய்ச்சல் ஒன்று அடிச்சிச்சு. அதுக்கு ஒரு இருபது நாள் அந்த காய்ச்சலில் தூக்கணும், உட்கார வைக்கணும், இந்த மாதிரி எல்லா சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு எனக்கு. அதே சமயத்தில் எனக்கு வசிறு கோளாறும் அம்மை வசிறுங்கிறது அம்மை அம்மைங்கிற நோயும் எனக்கு அந்த கோளாறு எனக்கு அதுவும் சேர்த்து இதோட வந்துடுச்சு. அதோட தான் இருந்தேன். இருந்து அந்த நாள் முடிய போகும்போது அதுக்கிட்ட சொன்னேன், போகும்போது ஏதாச்சும் எனக்கு கொடுத்துட்டு போ அப்படின்னா, எனக்கு ஒரு மூணு இடத்துல முடியை வளர்த்து வச்சுருந்தேன். மூணு இடத்துல எனக்கு சடை விழுந்தது, பின்னி போய் சடை இருந்தது. அப்புறம் என்ன ஏது அப்படின்னு பார்க்கும்போது எங்களோட மாரியம்மன் இருக்கு, எங்கள் தாத்தாவோட அப்பா கொண்டுக்கிட்டு வந்தது, இலங்கையிலேருந்து கொண்டு வந்தார். பெரிய தெய்வம். அப்போ எல்லாம் இலங்கைக்கு இங்கேருந்து போவாங்க, சிலோனுக்கு போவாங்க. போயிட்டு இங்கேருந்து போயிட்டு வருவாங்க, வேலைக்கு போவாங்க, பண்ணுவாங்க. அது மாதிரி மூணு நாலு பேர் இங்கேருந்து போனாங்க. போகும்போது வேலை பார்த்துட்டு வரும்போது ஒரு கிழவி, வயசான கிழவி மாதிரி அங்கேருந்து இருட்டில் வந்திருக்கு. இவர் எங்கள் தாத்தனோட அப்பா, என்ன பாட்டி இவ்வளோ இருட்டுக்குள்ளே போகிற, எங்கே போகிற தனியாக ஒத்தையா? இல்லாட்டி இப்போ பேராண்டி நான் வந்து யாரும் எனக்கு உதவிக்கு ஆள் இல்லை, அப்படியே போகிறேன், பிழைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னது அந்த வயசான பாட்டி. ஏன் அவ்வளோ தூரம் போகிற, வா, நான் உனக்கு சாப்பிட போடுறேன், இங்கே இரு, உனக்கு நான் நீ இருக்கிற வரையும் நான் சாப்பிட போகிறேன் வா, எனக்கு சாவளவுக்கும் சாப்பாடு போட்டுருவியா, போட்டுறேன் வா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. சரி நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வாரேன் அப்படின்னு எங்கள் தாத்தாவோட அப்பா அவர் முன்னாடி போனார். அதுக்கப்புறம் அந்த பாட்டியம்மா பின்னாடி வந்துச்சு. வந்துக்கிட்டு இருக்கையில் பார்த்தா திடீர்னு அந்த பாட்டியம்மா காணோம். என்னடா வர்றோம்ச்சு வந்துக்கிட்டே இருந்தது. திடீர்னு காணோம், ஏமாற்றிட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு ஒரு பாட்டுக்கும் வீட்டுக்கு போயிட்டு ரூமுக்கு போயிட்டார். போயிட்டு நாள் இருந்தார். மறுநாள் வசரி அம்மை, பெரிய அம்மா ஒன்று ஒன்று பெருசு பெருசாக அந்த மாதிரி அம்மா நிறையா போட்டிருந்துருக்கான். போட்டிருந்து அதுக்கப்புறமே அவர் மேலே சாமி வந்து நான் அந்த உன்னை சோதிச்சேன் அப்படின்ட்டு அந்த மாரியம்மன் சொல்லிச்சு சொல்லியிருக்கு. மாரியம்மன்னா ஆகாச மாரியம்மன், ஆகாச மாரியம்மன். அந்த மாரியம்மன் பேர் ஆகாச மாரியம். கரகம், அக்னி சட்டி, அப்புறம் அது மாதிரி ஏந்தக்கூடியது. அப்புறம் அந்த அகல ஊருக்கு வந்துட்டாங்க. அதை மாதிரி இன்னொருத்தவங்க ரெண்டு பேர் ஒரு சாமிகளை கொண்டுட்டு வந்தாங்க. இவர் இதை கொண்டுட்டு வந்தார். வந்து ஒரு சின்ன கண்ணு வேப்ப மரத்தில் வச்சு அது வழிபட்டு வழிபட்டுக்கிட்டே வந்தார். வழிபட்டுக்கு வந்தார். அது எங்கள் தாத்தா ஒரு கொண்டு வந்து நிறையா போகிற பையெல்லாம் பார்த்தாரு. சுற்றுவட்டத்தில் எல்லாருக்குமே தெரியும் அந்த அளவுக்கு பெரும் பெரும் புகழும் பெற்றவர். அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா எங்கள் அவர் இறந்து போனார். அவருக்கு ரெண்டு தாரம், பன்னெண்டு பிள்ளைகள் அவருக்கு ரெண்டு தாரம். அது மாதிரி எங்கள் தாத்தா கொஞ்ச நாள் அவர் பண்ணாங்க. அவர் அளவுக்கு பண்ண முடியல, சும்மா லைட்டாக பண்ணார். அவருக்கு ரெண்டு தாரம். அந்த மாதிரி வச்சு வழிபடுனாங்க. அது எங்கள் தாத்தா போயிட்டு எங்கள் எங்கள் தாத்தாவோட அப்பா போயிட்டார், காலமாக ஆகிட்டார். எங்கள் தாத்தாவும் காலமாகிட்டார், எங்கள் அப்பாவும் காலமாகிட்டார். எனக்கு இப்போ நாற்பத்தெட்டு ஐம்பது வயசு வரைக்கும் வந்துருச்சு. அந்த வேப்ப மரம் இன்னமும் இருக்குது, பெரிய மரமாக இருக்குது. எண்பது தொண்ணூறு வருஷம் ஆக போகுது, நூறு வருஷத்துக்கு மேலே ஆக போகுது. எத்தனை வருஷம்னு தெரியல, அந்த அளவுக்கு இந்த வேப்ப மரம் இருக்குது. அது அது வந்து எல்லாரையும் காத்துக்கிடும். சொன்னாங்க, கரகம் எடுத்துகிட்டு போவாங்க. அது மாதிரி கொப்பரையில் எண்ணெய் ஊற்றுவாங்க, எண்ணெய் அப்படியே கொழுந்துக்கிட்டு எரியும். அது அந்த இடத்துல தான் பறக்கும் அந்த சாமி. சாமி வந்துச்சு அப்படின்னா தூக்கும், அப்படியே மேலே தூக்கும். அது மாதிரி போகும்போதும் தூக்கி வீசிட்டு போயிடும். அந்த அளவுக்கு சத்து வாய்ந்த அந்த அம்மன் ஆகாச மாரியம்மன். அப்புறம் எங்கெங்கே போய் பார்த்தேன் ஒன்றும். அப்புறம் எனக்கு தோணுச்சு அதுதான் இருக்கு அப்படின்னு, எப்போனாலும் எடுத்தானே ஆகணும், எங்கள் தாய் என்னமோ இருக்காங்க, எப்போ இருந்தாலும் எடுத்தாகணும் அப்படின்ட்டு அப்புறம் அதை கேட்டேன். அப்புறம் அது மாதிரி அதுக்கு எடுங்க அப்படின்னு, சமயபுரம் போக முடியாது, இங்கே எடுங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்புறம் இங்கே போயிட்டு அந்த தெய்வத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை போட்டு மொட்டை போட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தேன்.
அந்த மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட சுவாமி தெய்வம் குலசாமி ஆகாச மாரியம்மன், கருப்பாயம்மன். அது பக்கத்துலேயே ஆஞ்சநேயர் இருக்குது. வீர ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் நிறைய ஆஞ்சநேயர் இருக்கார். வீர ஆஞ்சநேயர் பெரிய விஸ்வரூபம் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் அவர். அது பக்கத்தில் இருக்குது. சிலோன்லேருந்து வந்தனால ஆஞ்சநேயரும் கூட வந்திருக்காரு. ஒரு சக்தி, அக்னி சக்தி. எப்படின்னா சீதா தேவி மாதிரி அது ஒரு ஆகாச மாரியம்மன் அதெல்லாம் காக்கக்கூடியது. கருப்பர் இருக்கார், குலசாமிகள். ஏன்னா அந்த தகவலை சொல்கிறது என்ன, இந்த மாதிரி முட்டை போட்டிருக்கு. முட்டை முடியை எடுத்து முட்டை போட்டு வச்சுருக்கேன். ஓகே, அடுத்து ஆன்மீகத்தில் நிறைய ஈடுபாடு உள்ளவர்கள் அது நிறைய வீடியோக்கு இருக்குது. எனக்கு கால சூழ்நிலை நிறைய நாளாக போட முடியல. அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.